வணக்கம். தர்மபுரி மாவட்டத்தில் மறைந்த மண் சார்ந்த கலை ஸ்ரீ ஓம் சக்தி கிராமிய கலை குழுவினரால் நான் கே சூர்யா ஒப்பாரி பாடல். ஒரு குடும்பத்தில் தாய் தந்தை இறந்தால் எப்படி இருக்கும்? இதோ முதலில் விநாயகர் பாடல். முந்தி முந்தி நாயகனே, முந்தி முந்தி நாயகனே, என் முக்கண்ணார் தன் மகனே, அந்த கந்தனுக்கு முன் பிறந்த, அந்த கந்தனுக்கு முன் பிறந்த என் கடம்பனே முன்னடவா. அன்னைக்கு தாயாரே சொன்ன வார்த்தை, அம்மா அன்னைக்கு தாயாரே சொன்ன வார்த்தை, அம்மா எனக்கு தவறாம நேர்ந்தது என்ன? அந்த தாயார் இருந்திருந்தா, அம்மா அந்த தாயார் இருந்திருந்தா என்ன தாளாட்டி பார்த்திருப்பா. அம்மா எனக்கு மாதா இருந்திருந்தா, அம்மா எனக்கு மாதா இருந்திருந்தா, அம்மா என்ன மடி மேல காட்டிருப்பா. அம்மா எனக்கு தோள் மீது யானை கட்டி, அம்மா எனக்கு தோள் மீது யானை கட்டி, அம்மா எனக்கு தொட மீது நடப்பழகி, அம்மா எனக்கு மார் மீது யானை கட்டி, அம்மா எனக்கு மார் மீது யானை கட்டி, அம்மா எனக்கு மடி மீது நடப்பழகி. அப்ப அன்னைக்கு தும்ப துளுரோடும், அப்பா அன்னைக்கு தும்ப துளுரோடும் என்ன பெத்தெடுத்த அப்பா ஒரு துளசி மரம் பிஞ்சரங்கம். அப்ப அன்னைக்கு அங்க தோதாத செங்கரும்பே, அப்ப அன்னைக்கு அங்க தோதாத செங்கரும்பே, அப்பா உனக்கு தோட்டங்கண்டு வாடுதப்பா. ஒரு பண்ண துளுரோடும், அப்பா அன்னைக்கு அங்க பண்ண துளுரோடும் சாமி ஒரு பரங்கி மரம் பிஞ்சரங்கம். நான் பார்க்காத செங்கரும்பே, அப்பா நாங்க பார்க்காத செங்கரும்பே, என்ன பெத்தெடுத்த கோவிலாரே உனக்கு பள்ளங்கண்டு வாடுதப்பா.
ஆடாத கால்களும் ஆடும் ஐயா, எங்கள் காதோரம் கடல் புறா பாடும் ஐயா. வங்காள கரையோரம் வாரும் ஐயா, எங்கள் பாய்மர விளையாட்டை பாரும் ஐயா. அம்மனுக்கு தலைய வலிக்குதுன்னு, அம்மா எனக்கு தலையே வலிக்குதுன்னு என்னை பெத்த தாயாருக்கு அங்காள விட்டேன். அந்த தாயார் வரும் வண்டியில, அம்மா அந்த தாயார் வரும் வண்டியில, எனக்கு தைலம் வரும் டப்பியில. அன்னைக்கு அந்த தாயாரை பார்த்த கூட, அம்மா அந்த தாயாரை பார்த்த கூட வந்த தலைவலியும் நீங்கிருச்சே. அம்மா அந்த தைலம் வந்து என்ன செய்யும்? அம்மனுக்கு மண்டை வலிக்குதுன்னு என்ன பெத்தெடுத்த அம்மா எனக்கு மண்டை வலிக்குதுன்னு என்ன பெத்த மாதாவுக்கு அங்கால விட்டேன். அம்மனுக்கு அந்த மாதா வரும் வண்டியில, அம்மா அன்னைக்கு அந்த மாதா வரும் வண்டியில, எனக்கு மருந்து வரும் டப்பியில. அம்மனுக்கு அந்த மாதாவை பார்த்த கூட, அந்த மாதாவை பார்த்த கூட அம்மா எனக்கு வந்த மண்டை வலி நீங்கிருச்சே. பெருங்கைய வீசி கொண்டு பிறகு சுமந்து கிட்டு இரவா பகலா தின தின உழைச்சவ சருகு பொறுக்கி வந்து சாதம் வடிச்சு தந்து பசியே தெரியா மகனா வளர்த்தவ எத்தனை தாயிங்க நம்ம தமிழ்நாட்டிலே, என் தாயும் அவளை போல் யாரு இந்த ஊரிலே.